அதே போல போராடுவோம் வெல்வோம் என்று சொல்லி இந்த வருகை தந்த அனைத்து கூற்று அனைத்து தோழமை கட்சிகளுக்கும் வந்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
திராவிட மாடலாட்சி, திராவிட மாடலாட்சி.
நம்ம அதுக்கு மேல 100 நாள் எங்கேயும் வேலை கொடுக்கறது இல்லை கிராமத்துல. ஆனா 125 நாள் ஆக்குறேன்னு ஏமாத்துறதுக்காக நிதியை குறைச்சிட்டு நான் 125 நாள் வேலை கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய ஒரு மோசடியான பேர் வழிதான் நம்மள மோடி என்பதை நீங்கள் எண்ணி பார்க்கணும். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த 100 நாள் வேலை திட்டத்தையே ஒழிச்சிடணுன்ற ஒரே கனவுல இருக்கிறவர் தான் பாரதிய ஜனதா மோடி. அதோட இன்னைக்கு நம்ம எடப்பாடி சேர்ந்திருக்கிறார். இப்ப எடப்பாடி தேர்தல் அறிக்கையில சொல்றாரு 125 நாள் 150 நாள் ஆக்க வரான். இவருக்கு என்ன உரிமை இருக்குது? மத்தியில் இருக்கிற மோடி தான் 150 டிரம்ப்புக்கு பயந்துக்கின்னு இந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டவர் தான் நம்முடைய பிரதமர். அன்னைக்கு கூட நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசும்போது சொன்னாரு, இந்தியாவை வித்துட்டாரு மோடின்னு. அந்த அளவிற்கு ஒரு மோசமான பிரதமர் இன்னைக்கு ஒரு மோசமான ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறார் என்றால் இதையெல்லாம் நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைக்கு அதே போல 100 நாள் வேலை திட்டம் அன்னை சோனியா காந்தி தலைமையில் பிரதமர் மன்மோகன் சிங் இருந்தபோது தான் இந்த 100 நாள் வேலை திட்டத்தை இந்தியாவில், உலகத்தில் எந்த நாட்டிலையுமே கிடையாது, இந்தியாவில் மட்டும்தான் அந்த 100 நாள் வேலை திட்டம். ஏன்னா அது கிராமப்புற மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக கொண்டு வந்த திட்டம். அதுக்கு மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டம்னு பேர் வச்சிருந்தோம். ஆனால் இப்போ என்ன பண்ணார், இந்த பட்ஜெட்ல மகாத்மா காந்தி பேர் எடுத்துட்டாரு. பிரதமர் தான் நம்முடைய மோடி என்பதை நீங்கள் எண்ணி பார்க்கணும். இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய பொதுவாக பொருளாதார வளர்ச்சி 11.19%. இந்தியாவிலேயே முதன்மை இடத்துல நம்ம தான் இருக்கிறோம். தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலினால் தான் இந்தியாவிலேயே நாம் இன்றைக்கு முதலிடத்திலே பொருளாதாரத்திலே உயர்ந்திருக்கிறோம் என்றால் நாம் எடுத்திருக்கின்ற கொள்கைகள் தான் இன்றைக்கு நம்மை இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு திராவிடத்திற்கு எதிர்ப்பாக இன்றைக்கு பாரதிய ஜனதா அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு மீண்டும் வருகிறார்கள் என்றால் அவர்கள் இந்த தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடியவர்கள் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்கணும். இன்னைக்கு அமெரிக்கா கூட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காரு. அது
ஒன்றியத்திலே ஆண்டு கொண்டிருக்கிற
உள்ள வாங்க, தயவுசெய்து உள்ள வாங்க, எல்லாம் உள்ள வாங்க, இப்படி உள்ள வா, படிக்கிற வா.
மோடி அரசாங்கம்
சந்தோஷ இப்படி முன்ன வா. இல்லை இல்லை, ஆரம்பிங்க.
ஒன்றியத்திலே ஆண்டு கொண்டிருக்கிற மோடி அரசாங்கம் சமீபத்திலே தாக்கல் செய்த ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை புறக்கணித்து தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்காமல் ஏமாற்றியதை கண்டித்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இனிதே துவங்குகிறது. நம்முடைய தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், தமிழ்நாடு சட்டப்பேரவையுடைய துணைத் தலைவர் மாண்புமிகு அண்ணன் பிச்சாண்டி அவர்கள் தலைமையில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் கோஷங்களை இங்கே எழுப்புகிறோம். நம்முடைய கூட்டணி கட்சிகளின் தோழர்களும் தலைவர்களும் தாய்மார்களும் பின்னாலே கோஷத்தை நீங்களும் எழுப்புமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின்,
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி,
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின்
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசு பட்ஜெட்டில்,
ஒன்றிய அரசு பட்ஜெட்டிலே,
ஒன்றிய அரசு பட்ஜெட்டில்
ஒன்றிய அரசு பட்ஜெட்டிலே
தமிழ்நாட்டை வஞ்சித்த,
தமிழ்நாட்டை வஞ்சித்த,
தமிழ்நாட்டை வஞ்சித்த
தமிழ்நாட்டை வஞ்சித்த
மோடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
மோடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம். அடிமை அதிமுகவை,
டெல்லி அடிமை அதிமுகவை
டெல்லி அடிமை அதிமுகவை
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணித்த,
தமிழ்நாட்டை புறக்கணித்த,
தமிழ்நாட்டை புறக்கணித்த
தமிழ்நாட்டை புறக்கணித்த
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
மோடிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம்,
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மோடிக்கு வால் பிடிக்கும்,
மோடிக்கு வால் பிடிக்கும்,
மோடிக்கு வால் பிடிக்கும்
மோடிக்கு வால் பிடிக்கும்.
அதிமுக அடிமைகளுக்கு
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே, தமிழ்நாட்டின் நிதி எங்கே,
தமிழ்நாட்டின் நிதி எங்கே,
தமிழ்நாட்டின் நிதி எங்கே,
தமிழ்நாட்டின் நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே,
நிதி எங்கே, நிதி எங்கே?
ஒன்றிய பட்ஜெட்டில் நிதி எங்கே,
ஒன்றிய பட்ஜெட் நிதி எங்கே,
ஒன்றிய பட்ஜெட்டில் நிதி எங்கே?
ஒன்றிய பட்ஜெட் நிதி எங்கே?
கல்வி நிதி எங்கே போச்சு,
கல்வி நிதி எங்கே போச்சு,
கல்வி நிதி எங்கே போச்சு?
கல்வி நிதி எங்கே போச்சு?
எங்க வரி பணம் தான் என்ன ஆச்சு?
என் என்ன ஆச்சு?
எங்க வரி பணம் தான் என்ன ஆச்சு?
எங்கள் வரி பணம் தான் என்ன ஆச்சு?
குடிநீர் நிதி எங்கே போச்சு?
நிதி நிதி எங்கே போச்சு?
குடிநீர் நிதி எங்கே போச்சு?
குடிநீர் நிதி எங்கே போச்சு?
எங்க வரி பணம் தான் என்ன ஆச்சு?
வரி பணம் தான் என்ன ஆச்சு?
எல்லா நிதியும் எங்கே போச்சு?
எல்லா நிதியும் எங்கே போச்சு?
எல்லா நிதியும் எங்கே போச்சு?
எல்லா நிதியும் எங்கே போச்சு?
எங்க வரி பணம் தான் என்ன ஆச்சு?
வரி பணம் தான் என்ன ஆச்சு?
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசே, மோடி அரசே,
இனிக்குதா, இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா,
இனிக்குதா, இனிக்குதா?
நாங்கள் வரி தந்தால் மட்டும் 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 இனிக்குதா?
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசே, மோடி அரசே,
கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா,
கசக்குதா, கசக்குதா?
கசக்குதா, கசக்குதா?
எங்களுக்கு நிதி ஒதுக்க கசக்குதா?
எங்களுக்கு நிதி ஒதுக்க கசக்குதா?
எங்களுக்கு நிதி ஒதுக்க கசக்குதா?
எங்களுக்கு நிதி ஒதுக்க கசக்குதா?
சுமத்தாதே, சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே,
சுமத்தாதே, சுமத்தாதே.
மாநில அரசின் மீது நிதியை சுமத்தாதே.
மாநில அரசின் நீதியை சுமத்தாதே.
மாநில அரசின் மீது நிதி சுமையை திணிக்காதே.
மாநில அரசின் மீது நிதி சுமை சுமக்காதே.
நம்ம ஊரு சந்தையில,
நம்ம ஊரு சந்தையிலே,
நம்ம ஊரு சந்தையில,
நம்ம ஊரு சந்தையிலே
அமெரிக்கா விளைபொருளுக்கு அனுமதியா?
அமைக்கிற விளைபொருள் அனுமதியா?
அமெரிக்கா விளைபொருளுக்கு அனுமதியா?
அமெரிக்க விளைபொருள் அனுமதிக்கா?
விவசாயத்தை அழிக்கின்ற,
விவசாயத்தை அழிக்கின்ற,
விவசாயத்தை அழிக்கின்ற
விவசாயத்தை அழிக்கின்ற
ஒப்பந்தத்தை திரும்ப பெறு,
ஒப்பந்தத்தை திரும்ப பெறு,
ஒப்பந்தத்தை திரும்ப பெறு.
ஒப்பந்தத்தை திரும்ப பெறு.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே,
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே,
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
அமெரிக்காவின் விலை பொருளை,
அமெரிக்காவின் விலை பொருளை,
அமெரிக்காவின் விலை பொருளை
அமெரிக்காவின் விலை பொருளை
விற்பனைக்கு அனுமதிக்காதே,
விற்பனைக்கு அனுமதிக்காதே,
விற்பனைக்கு அனுமதிக்காதே.
விற்பனைக்கு அனுமதிக்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடியின் சதிக்கு ஒத்து ஊதும்,
மோடியின் சதிக்கு ஒத்து வீதும்,
மோடியின் சதிக்கு ஒத்து ஊதும்.
மோடியின் சதிக்கு ஒத்து ஊதும்.
அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்,
அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்,
அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
அடிமை அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
அடிமை கூட்டணிக்கு எதிராய் போராடுவோம்.
அடிமை கூட்டணிக்கு எதிராய் போராடுவோம்.
அடிமை கூட்டணிக்கு எதிராய் போராடுவோம்.
அடிமை கூட்டணிக்கு எதிராய் போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
மோடி அரசின் அநீதிக்கு எதிராய் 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 போராடுவோம்.
தலை குனியாது,
தலைகுனியாதே, தலைகுனியாதே,
தலை குனியாது, தலை குனியாது,
தலைகுனியாதே, தலைகுனியாதே,
தமிழ்நாடு தலை குனியாது,
தமிழ்நாடு தலைகுனியாதே,
தமிழ்நாடு தலை குனியாது,
தமிழ்நாடு தலைகுனியாதே,
தலை குனியாது, தலை குனியாது,
தலைகுனியாதே, தலைகுனியாதே,
தலை குனியாது, தலை குனியாது,
தலைகுனியாதே, தலைகுனியாதே.
டெல்லி ஆதிக்கத்தின் முன்னாலே,
டெல்லி ஆதிக்கத்தின் முன்னாலே,
டெல்லி ஆதிக்கத்தின் முன்னாலே,
டெல்லி ஆதிக்கத்தின் முன்னாலே
தமிழ்நாடு தலைகுனியாது.
தமிழ்நாடு தலைகுனியாதே.
காப்போம், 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 காப்போம்,
காப்போம், காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம், காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம், காப்போம்.
தமிழ்நாட்டின் உரிமையை காப்போம்.
தமிழ்நாட்டின் உரிமையை காப்போம்.
தமிழ்நாட்டின் உரிமையை காப்போம்.
தமிழ்நாட்டின் உரிமையை காப்போம்.
வெல்வோம், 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 வெல்வோம்,
வெல்வோம், வெல்வோம், வெல்வோம்.
டெல்லி அணியை வீழ்த்தி வெல்வோம்.
டெல்லி அணியை வீழ்த்தி வெல்வோம்.
டெல்லி அணியை வீழ்த்தி வெல்வோம்.
டெல்லி அணியை வீழ்த்தி வெல்வோம்.
வெல்வோம், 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 வெல்வோம்,
வெல்வோம், வெல்வோம், வெல்வோம், வெல்வோம்.
ஒன்றாய் வெல்வோம், ஒன்றாய் வெல்வோம்,
ஒன்றாக வெல்வோம், ஒன்றாக வெல்வோம்.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர்,
தமிழ்நாட்டின் முதலமைச்சர்,
தமிழ்நாட்டின் முதலமைச்சர்,
தமிழ்நாட்டின் முதலமைச்சர்
ஸ்டாலின் ஆட்சி தொடரட்டும்.
ஸ்டாலினின் ஆட்சி தொடரட்டும்.
ஸ்டாலின் ஆட்சி தொடரட்டும்.
ஸ்டாலினின் ஆட்சி தொடரட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
தமிழ்நாடு வெல்லட்டும்.
தமிழ்நாடு வெல்லட்டும்.
தமிழ்நாடு வெல்லட்டும்.
தமிழ்நாடு வெல்லட்டும்.
நன்றி. கட்சிகளின் அனைத்து கட்சிகளின் சார்பில் விடுதலை சிறுத்தைகளின் மாவட்ட செயலாளர் வளர்மதி அவர்கள் பேசுவார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி இந்த ஆர்ப்பாட்டத்தை எதற்காக எடுத்து இந்த நேரத்திலே நடத்தி கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு கவனத்துக்கு வந்திருக்கும். இப்போது அவர்கள் வரிசையாக கூறிய அத்தனை உரிமைகளையும் நாம் தவிடுபொடியாக்கி விட்டுத்தான் இந்த ஒன்றிய அரசு நம்மளை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது. அந்த ஒன்றிய அரசை ஒட்டுமொத்தமாக நம்ம ஒழித்தாக வேண்டும் என்றால் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சி அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கிற நம்முடைய துணை சபாநாயகர் மாண்புமிகு அண்ணன் பிச்சாண்டி அவர்கள் கண்டன உரை நிகழ்த்துவார்.
கீழ்பென்னாத்தூர் சட்டமன்ற தொகுதி கீழ்பென்னாத்தூர் பேரூராட்சியில் மதசார்பற்ற கட்சி கூட்டணியின் சார்பாக இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்துடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற பேரூராட்சி செயலாளர் அன்பு அவர்களே, ஒன்றிய செயலாளர் ஆராஞ்சி ஆறுமுகம் அவர்களே, முன்னாள் பேரூராட்சி தலைவர் பன்னீர்செல்வம் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் தொகுதி பொறுப்பாளர் வளர்மதி அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய செல்வம் அவர்களே, ராஜா அவர்களே, கோவிந்தன் அவர்களே, மக்கள் நீதி மய்யம் சுகானந்தன் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மதர்ஷா அவர்களே, அமீர் அவர்களே, அத்தாவுல்லா அவர்களே மற்றும் கூட்டணி கட்சியினுடைய ஆதி தமிழர் பேரவை அதிக வளவன் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் யாவருக்கும் முதற்கொண்டு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடங்களிலேயும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஒன்றியங்கள் அனைத்து இடங்களிலும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கான காரணத்தை நன்றாக நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அண்மையிலே நடைபெற்ற நிதிநிலை அறிக்கையிலே நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒன்றிய நிதியமைச்சர், மோடி அவர்களுடைய வழிகாட்டுதலில் கூட செயல்படக்கூடியவர். அவர் ஒரு தமிழராக இருந்தால் கூட தமிழருக்காக ஒரு ரூபாய் கூட ஒதுக்காத ஒரு பட்ஜெட்டை வழங்கியிருக்கிறார் என்றால் அதற்காக கண்டித்துத்தான் இந்த கூட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நாம் 9% வரி கட்டுறோம். இந்தியாவிலேயே அதிக வரி கட்டக்கூடிய மாநிலம் எதுனா மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாடு 3 தான் அதிகமாக வரி கட்டுறோம். பீகார், ஒரிசாலாம் வரியை கட்ட அதிக வரி கட்டுறதில்லை. ஆனால் நம்முடைய 9% நம்முடைய வரி இருந்தாலும் நமக்காக ஒதுக்கக்கூடிய பணம் மிக குறைவாக இருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்கணும். நம்ம ஒரு ரூபா நீங்கள் வாங்குற சோப்பு, சீப்பு, கண்ணாடிக்கெல்லாம் வரி போடுறான். அந்த வரியில் ஒரு ரூபா கட்டினா நம்ம தமிழ்நாட்டுக்கு 29 பைசா தான் தரான். ஆனால் அதே பீகாருக்கு 9 ரூபா தராப்புல. அதே போல் உத்தரப்பிரதேசத்துக்கு 4000 ரூபாய் தராங்க. ஆனால் நமக்கு மட்டும் ஒரு ரூபாய்க்கு 29 பைசா தரக்கூடிய ஒரு மோசமான மத்திய அரசாங்கம் மோடி தலைமையில் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். இன்னைக்கு நம்ம பெண்ணாத்தூர் வழியாக திண்டிவனத்துக்கு போகிற ரயில்வே லைனு அது வந்து நம்ம பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இருந்தபோது அன்னை சோனியா காந்தி தலைமையில் அப்போ தான் அந்த ரயில்வே திட்டத்துக்கு ஒதுக்குனாங்க பணம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இங்கே பிரிட்ஜெல்லாம் கட்டி இருக்கிறாங்க. ஆனால் 20 வருஷம் ஆகுது. 20 வருஷமாக ஒரு ரூபா கூட ஒதுக்கலை. என்ன எந்த அளவிற்கு நம்ம தமிழ்நாட்டை இன்றைக்கு மோடி அரசாங்கம் புறக்கணிக்கிறது. என்னன்னா நேரம் ரயில்வே லைனு காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருந்திருந்தால் இந்நேரம் இந்த ரயில்வே லைன் போட்டப்பட்டிருக்கும். ஆனால் இன்றைக்கி மோடி 14 வருஷமாக ஆண்டு, ஆனால் லைனை பற்றியே கூட கவலைப்படாமல் நிதி ஒதுக்காத, ரயில்வேல எந்த ஒரு நிதியும் ஒதுக்காத ஒரு பிரதமர் தான் நம்முடைய மோடி என்பதை நீங்கள் எண்ணி பார்க்கணும். இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி 11.19%. இந்தியாவிலேயே முதன்மை இடத்துல நம்ம தான் இருக்கிறோம். தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலினால் தான் இந்தியாவிலேயே நாம் இன்றைக்கு முதலிடத்திலே பொருளாதாரத்தில் உயர்ந்திருக்கிறோம் என்றால் நாம் எடுத்திருக்கின்ற கொள்கைகள் தான் இன்றைக்கு நம்மை இன்றைக்கு உயர்த்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு திராவிடத்திற்கு எதிர்ப்பாக இன்றைக்கு பாரதிய ஜனதா அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு மீண்டும் வருகிறார்கள் என்றால் அவர்கள் இந்த தமிழ்நாட்டை வஞ்சிக்கக்கூடியவர்கள் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்கணும். இன்னைக்கு அமெரிக்காவோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காரு. அந்த அமெரிக்காவோட ஒப்பந்தத்தில் அங்கே விளையிற எல்லா விவசாய பொருளையும் இந்தியாவுக்கு வரி இல்லாமல் கொண்டு வரலான்னு சொல்றாரு. அப்போ இன்னைக்கு இந்தியாவில் நம்ம விவசாயி விளைவிக்கிற விலைக்கெல்லாம் விலை கிடைக்காது. மக்காச்சோளம் இப்போ நல்ல விலைக்கு போகுதுன்னா இனிமேல் அங்கிருந்து மக்காச்சோளம் எக்கச்சக்கமாக இறக்குமதி பண்ணிடுவான், இங்கே மக்காச்சோளம் விலை வராது. ஆக இப்படி நம்ம விவசாயிகளை வஞ்சிக்கக்கூடிய அளவிற்கு அமெரிக்காவோடு ஒப்பந்தம் போட்டிருக்கக்கூடிய ஒரு அரசு மோடி அரசு. அம்மா டிரம்ப்புக்கு பயந்துக்கிட்டே இந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டவர் தான் நம்முடைய பிரதமர். அன்னைக்கு கூட நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசும்போது சொன்னார், இந்தியாவை வித்துட்டாரு மோடின்னு. அந்த அளவிற்கு ஒரு மோசமான பிரதமர் இன்னைக்கு ஒரு மோசமான ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறார் என்றால் இதையெல்லாம் நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைக்கு அதே போல 100 நாள் வேலை திட்டம் அன்னை சோனியா காந்தி தலைமையில் பிரதமர் மன்மோகன் சிங் இருந்தபோது தான் இந்த 100 நாள் வேலை திட்டத்தை இந்தியாவில், இந்த உலகத்தில் எந்த நாட்டிலையுமே கிடையாது, இந்தியாவில் மட்டும்தான் அந்த 100 நாள் வேலை திட்டம். ஏன்னா அது கிராமப்புற மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்காக கொண்டு வந்த திட்டம். அதுக்கு மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டம்னு பேர் வச்சிருந்தோம். ஆனால் இப்போ என்ன பண்ணார், இந்த பட்ஜெட்டில் மகாத்மா காந்தி பேர் எடுத்துட்டாரு, வி ராம்ஜின்னு அதுக்கு பேர் வச்சுக்கிறாரு. மகாத்மா காந்தி இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து வெள்ளைக்காரங்கிட்ட போராடி இந்த நாட்டுக்காக நமக்கெல்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுத்த அவருடைய பேரையே எடுத்துட்டு வி ராம்ஜின்னு ஒரு பேரை வைக்கிறாருன்னா எந்த அளவுக்கு மோசமானவர், கோட்சே வழியில் வந்தவர் தான் நம்ம பிரதமர் மோடி என்பதை நீங்கள் எல்லாம் மறந்துவிடக்கூடாது. இந்திய நாட்டுக்காக விடுதலைக்காக பாடுபட்ட மகாத்மா காந்தி பேரையே எடுக்கக்கூடிய ஒரு மோசமான கட்சி பாரதிய ஜனதா என்பதை நீங்கள் எல்லாம் மறந்துடக்கூடாது. இப்போ இந்த 100 நாள் வேலையில் இருந்தபோது நம்ம திருவண்ணாமலை கிராமத்துல எல்லாம் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிச்சு. இல்லைன்னா அதுக்கு முன்னே பிழைக்கிறதுக்கு பெங்களூருக்கும் சென்னைக்கும் ஓடணும். ஆனால் 100 நாள் வேலை வந்த பிறகு கிராமத்துல எல்லாம் கிராமத்திலே இருக்கக்கூடிய நிலைமை உருவாக்கினார்கள்.
நேரம் மாலை 5 மணி.
ஆனால் இன்றைக்கு அந்த நிலை இருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் என்ன சொல்றார் மோடி?
திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம், கீழ்பெண்ணாத்தூர் வழங்கும் குரலும் பொருளும்.
நாங்க இந்த 125 நாளா வேலைக்கு உயர்த்துவேன்னு சொல்றாரு. எப்படி 125 நாளா உயர்த்த முடியும்? இப்போ வேலை செய்யறது 40 நாள் தான் ஒரு வேலை கொடுக்குறாங்க இப்பயே. நம்ம அதுக்கு மேல 100 நாள் எங்கேயும் வேலை கொடுக்கறது இல்லை கிராமத்துல.
திருக்குறள். இன்பத்துப்பால் பொழுது கண்டு இரங்கல்.
ஆனால் 125 நாள் ஆக்குறேன்னு ஏமாத்துறதுக்காக நிதியை குறைச்சிட்டு நான் 125 நாள் வேலை கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய ஒரு மோசடியான பேர் வழி தான் நம்முடைய மோடி என்பதை நீங்கள் எண்ணி பார்க்கணும்.
காலைக்குள் செய்த நன்று என்கொல் எவன்கொல் யாதும் மாதர்க்குச் செய்த
அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த 100 நாள் வேலை திட்டத்தையே ஒழிச்சிடணுன்ற ஒரே கனவுல இருக்கிறவர் தான் பாரதிய ஜனதா மோடி.
யான் காலை பொழுதிற்குச் செய்த நன்மை என்ன?
அதோட இன்னைக்கு நம்ம எடப்பாடி சேர்ந்திருக்கிறார்.
என்னை பூமொழி பெருகிய மாலை பொழுதிற்குச் செய்த தலையாய நன்மை என்ன?
இப்ப எடப்பாடி தேர்தல் அறிக்கையில சொல்றாரு 125 நாள் 150 நாள் ஆக்குவாராம். இவருக்கு என்ன உரிமை இருக்குது? மத்தியில் இருக்கிற மோடி தான் 150 நாள்னு சொல்லணும். ஏன்னா அவர் தான் இந்தியா பூரா அதை கொண்டு வரணும். இருக்கிறதையே ஒழிக்கணும்னு நினைக்கிறவர் 150 நாள் ஆக்குவாராம். இதெல்லாம் ஏமாத்துறாங்க உங்களை. மக்கள் இதை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக மோடியுடைய அரசாங்கம், எடப்பாடியுடைய அரசாங்கம் மக்கள் விரோத அரசாங்கமா, மக்கள் விரோத ஆட்சி நடத்தியவர்கள். ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்கள் சிறப்பான ஒரு நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் இரண்டாவது முறையாக நம்முடைய முதலமைச்சராக தளபதி மு.க. ஸ்டாலின் வருவதற்கு நீங்கள் எல்லாம் ஆதரவளிக்க வேண்டும். அதே போல போராடுவோம், வெல்வோம் என்று சொல்லி இந்த வருகை தந்த அனைத்து கூற்று அனைத்து தோழமை கட்சிகளுக்கும் வந்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.